இனிய காலை வணக்கம் நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் ஒரு அருமையான பாடல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே நண்பர்களே நண்பர்களே. காலை வணக்கம், காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வளமுடன், வளமுடன். இதெல்லாம் வந்து ஒரு இதுக்கு என்ன சொல்கிறது, ஒரு நல்லா ஜாலியாக இருக்குங்களா, அதுக்காக உங்களையும் சிரிக்க வச்சு உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக நான் சிரிப்பேன். உங்கள் சந்தோஷம்தான் என்னோடய சந்தோஷம். அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கில்லாதே, பெண்ணே புன்னகையில் இதயத்தை வெடிக்காதே, ஐயோ உன்னசைவு உயிரை குடிக்காதே. அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கில்லாதே, பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன், அடடா பிரம்மன் கஞ்சனடி, சற்றே நிமிர்ந்தேன் தலை சுற்றி போனேன், ஆஹா அவரே வல்லலடி, மின்னலை பிடித்து தூரிகை சமைத்து ரவிவர்மன் எழுதிய வதனமடி, நூறடி பளிங்கை ஆறடியாக்கி சிற்பிகள் செதுக்கிய உருவமடி, இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் நீதான் அழகியடி, இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே கொல்லாதே, கண்டே கண்ணை கில்லாதே. கொடுத்து வைத்த பூவே பூவே அவள் கூந்தல் மனம் சொல்வாயா, கொடுத்து வைத்த நதியே நதியே அவள் குளித்த சுகம் சொல்வாயா, கொடுத்து வைத்த மகுலுசே காலழகை சொல்வாயா, கொடுத்து வைத்த மானியே மானழகை சொல்வாயா.
ஆ, அழகிய நிலவில் ஆக்சிஜன் நிரப்பி அங்கே உனக்கொரு வீடு செய்வேன். உன்னுயிர் காக்க என்னுயிர் கொண்டு உயிருக்கு உயிராய் உரையிடுவேன். ஆ, ஆ, மேகத்தை பிடித்து மெத்தைகள் அமைத்து மெல்லிய பூ உன்னை தூங்க வைப்பேன். தூக்கத்தில் மாது வேர்க்கின்ற போது நட்சத்திரம் கொண்டு நான் துடைப்பேன். பால் வண்ண பறவை குளிப்பதற்காக பனித்துளி எல்லாம் சேகரிப்பேன். தேவதை குளித்த துளிகளை அள்ளி தீர்த்தம் என்றே நான் குடிப்பேன். அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கிள்ளாதே, பெண்ணே புன்னகையில் இதயத்தை வெடிக்காதே. ஐயோ உன்னசைவு உயிரை குடிக்காதே. அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கிள்ளாதே. ஆ, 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 ஆ. அந்த லைனை பாருங்க. பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன், அடடா பிரம்மன் கஞ்சனடி. சற்றே நிமிர்ந்தேன் தலை சுற்றி போறேன், ஆஹா அவனே வல்லலடி. எப்படியெல்லாம் வர்ணிக்கிறாங்க பாருங்க.